வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஒரு மீம் பார்த்த லேட்டஸ்டா, அதில் வந்து why should we hire you அப்படின்னு இன்டர்வியூ கேட்குறாரு. அதுக்கு அந்த கேண்டிடேட் சொல்கிறான், நீங்கள் என்ன சார் வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே அது என் மைண்ட் வாய்ஸ் மாதிரி தான் இருந்தது. Why should we hire you எதுக்கு சார் கேட்குறீங்க?
மேலாண்மையை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும்.
ஓகே சார்.
இல்லை அந்த கேள்வி வந்து வேற மாதிரி கூட யோசிச்சு பார்க்கலாம், ஏன்னா இது முட்டாள்தனமாக இருக்கேன்ட்டு. பட் அப்படி கிடையாது. இந்த கேள்வியோட அர்த்தம் என்ன? Why should we hire you? உங்களை பற்றி இல்லை, நீங்கள் யார், நீங்கள் நல்லவங்களா, நீங்கள் கெட்டவங்களா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உற்சாகம் இருக்கா இல்லையா, உங்களுக்கு ஞானம் இருக்கா இல்லையா, அதை பற்றி இல்லை கேள்வி.
ஓகே.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க படிக்கலையா, அதை பற்றி இல்லை கேள்வி. கேள்வி வந்து உங்களை பற்றி கிடையாது. கேள்வி வந்து அந்த வேலையை பற்றியும் கிடையாது.
ஓ, வேலையை பற்றி.
It's not about the job. But அந்த கேள்வி ஏன் கேட்குறோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை, உங்களுக்கு இருக்கக்கூடிய நாலேஜ், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கில் செட்டுன்னு சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அந்த வேலையில என்ன தேவைப்படுது, அந்த வேலையில என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கு, என்ன எதிர்ப்புகள் இருக்கு, ஓகே, அதை பத்தி நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்களா? தெரிஞ்சிட்டு அந்த வேலையில தேவைப்படக்கூடிய ஸ்கில்ஸும் திறமையும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமையும் இது ரெண்டும் வந்து ஒத்து போகுதா, இது ரெண்டும் மேட்ச் ஆகுதா, ஃபிட் ஆகுதா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் இந்த கேள்வியே கேட்குறோம்.
அப்படி சரி சார்.
அப்போ இந்த கேள்வியில் வந்து ரெண்டு லெவல் இருக்கு.
ஓகே
எப்படின்னாக்கா, ஒன்று கேண்டிடேட் நீங்கள் என்ன புரிஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேணா அது ஃபிட்டுன்னு தோணலாம், பட் நாங்களும் சொல்லணும் இல்லையா?
ஓகே சரி.
ஏன்னா எல்லாமே வந்து நம்ம ஒரு ஜாப் டிஸ்கிரிப்ஷன், ஜாப் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாத்தையுமே வந்து பப்ளிஷைஸ் பண்ண முடியாது.
ஓகே.
சில விஷயங்கள் கம்பெனி விஷயங்கள், கம்பெனி ரகசியங்கள், கம்பெனியோட உள் inner stories, certain other inner targets, அதை வந்து சொல்ல மாட்டோம்.
சொல்லுங்க
அது சொன்னால் காம்படிஷனுக்கு தெரிஞ்சிடும்.
சரி.
ஸோ பொதுவான விஷயங்கள் தான் சொல்லுவோம். அந்த பொதுவான ஜாப் டிஸ்கிரிப்ஷனுக்கும் உங்களோட திறமையோட ஸ்கில்லுக்கும் மேட்ச் ஆகுதா, இந்த கேண்டிடேட்டுக்கு புரிஞ்சிருக்கிறாங்களா, இல்லை கேண்டிடேட் வந்து தற்பெருமையாக அவங்கள பற்றி தான் பேச போகிறாங்களா, இல்லை கேண்டிடேட் வந்து கவலைப்பட்டுட்டு இந்த வேலையில இது இருக்குமா அது இருக்குமான்ட்டு வேலையை பற்றி ரொம்ப கவலைப்பட போகிறாங்களா, அப்படி இல்லாமல் இந்த கேண்டிடேட் வந்து நிதானமாக இருக்காங்களா, அவங்களுக்கு அந்த புரிதல் இருக்கா, மேட்ச் ஆகும்னு புரிதல் இருக்கா அப்படின்ற ஒரு தன்மையை வந்து தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு, இல்லை அதை வந்து கேண்டிடேட்லேருந்து வெளியில கொண்டு வர்றதுக்காக தான் இந்த கேள்வி why we should hire you.
புரியுது. ஓகே. சரி. கொஷின். okay.
ஆனால் எல்லாரும் என்ன சொல்றீங்க,
நீங்கள் என்ன கூப்பிட்டீங்க?
அப்படி ஒரு மனசுல ஒரு மைண்ட் வாய்ஸ் வரும்.
ஆமாம் சார், நான் தான் சார் சொல்கிறேன்.
அப்புறம் மற்றபடி வேற என்ன சொல்றீங்க பதில்?
What's wrong? I'm confident. I'm confident. I'm hard working. I'm I'm time I'm approachable.
இந்த கேள்வி, இந்த இந்த பதில் வந்து தப்பு இல்லையே. இந்த பதில் வந்து ஒன்றும் பெரிய தப்பு இல்லை, புரியுதுங்களா?
Okay sir.
இந்த பதில் வந்து எல்லாரும் கொடுக்குற பதில், எல்லாருமே கொடுக்குற பதில் தான் இது. அப்போ வித்தியாசமா ஒன்று கொடுக்கணுன்றதுக்காக கேட்கல, எல்லாரும் கொடுக்குற பதில் தான்.
ஓகே. ம்.
அதாவது ஒரு கேள்விக்கு வந்து ரெண்டு மூணு பதில் கரெக்டா இருக்கும்.
ஓகே.
ஆனா எந்த பதில் பெஸ்ட், எந்த பதில் உயர்ந்த பதில், அதை வந்து தேர்ந்தெடுக்கணும்.
ம். ஓகே. புரியுது.
அதுதான் பிரச்சனை.
சரி.
ஸோ எல்லாருமே சொல்லுவாங்க, நான் ஹார்ட் ஒர்க்கிங்கு, நான் சின்சியரு, நான் நல்லா கோடிங் பண்ணுவேன், நான் இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்.
ஆமாம், நான் சின்சியரு.
அப்போ யார் வந்து அந்த இடத்துல வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து ஃபுல்லாக புரிஞ்சிருக்கிறீங்க, அதுதான் பிரச்சனை.
இப்போ I don't know அப்படின்னு சொன்னா தப்பு இல்லையா சார்?
தப்பு இல்லை. ஏன் அந்த மனப்பான்மை உங்களுக்கு?
ம்.
I don't know எவ்வளோ பெரிய ரிப்ளை தெரியுமா? அது உலகத்திலேயே பெரிய பதில் வந்து எனக்கு தெரியாது.
<laughs> என்ன சார் சொல்றீங்க?
பெரிய பதில் வந்து எனக்கு தெரியாது. தெரியாதுன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை.
நிஜமாவே சார்?
தெரியல, ஆமா, இது ஒரு பெரிய பதில். அதாவது வாழ்க்கையில வந்து அடிப்பட்டவங்க அனுபவப்பட்டவங்க சொல்லுவாங்க, தெரியாது அப்படின்றது வந்து மிகப்பெரிய பதில் அது.
ஓகே ஓகே.
ஓகே, அப்போ எனக்கு தெரியாது அப்படின்னும் போது அந்த பதிலே வந்து why we should ஹையர்னு கேட்கும்போது ஒரு கேண்டிடேட் I don't know எனக்கு தெரியாதுன்னு சொன்னாக்கா அப்போ பந்து எங்க பாயுது?
ம். அந்த இன்டர்வியூ கிட்ட பாருங்க சார் கிட்ட போயிடுது.
இன்டர்வியூ கிட்ட போயிடுது. எனக்கு தெரியல. அப்போ இதுலயே இருக்கு இல்லையா, நீ தானே கூப்பிட்ட, இவன் நீயே சொல்லு, நீயே கூப்பிட்டு என்ன கேட்டாக்கா என்ன மீனிங் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயிட்டை வந்து இன்டர்வியூ மேலே போடுற ஒரு நல்ல பதில் தான் அது.
ஓகே,
I don't know. Will Smith கூட ஒரு படத்துல in pursuit of happiness Will Smith கூட இந்த பதில் சொல்லுவார்.
happiness சொல்லுவாரு. ஆமா.
அப்போ இந்த பதில் இருந்து என்ன தெரியும்னா, நீங்க கேள்வி மே மேற்கொண்டு கேள்வி கேளுங்க.
ஓகே
நான் ஃபிட் ஆகிறேன்னா இல்லையான்னு நம்ம பேசினா தானே எனக்கு தெரியும்.
ஓகே.
அப்போ பேசுறதுக்கு நான் ரெடி, கேள்வி கேட்கறதுக்கு நீங்க ரெடியா?
சரி, புரியுது. Done done sir.
ஆமாம், இதுதான் விஷயம்.
Okay sir, thank you sir, thank you so much.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.